ஸ்ரீ மாத்ரே நமக. ShreeTV நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். அசாமில் காமக்கியா அன்னையை தரிசித்த நாம இந்தியாவின் வடகிழக்கு மாநிலமான திரிபுராவிற்கு வந்துள்ளோம். திரிபுராவின் தலைநகரான அகர்தலாவில் இருந்து சுமார் 55 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது பழமையான நகரமான உதய்பூர். இவ்வூரில குடிக்கொண்டிருக்கும் அன்னை திரிபுர சுந்தரியின் கோவில இன்னைக்கு நாம தரிசிக்க போறோம். இக்கோவில் வீற்றிருக்கும் அன்னை திரிபுரேஸ்வரி என்ற திருநாமத்தோடு அருள்பாலித்துக் கொண்டு இருக்க. தசமகா வித்யாவின் மூன்றாவது வித்யாவாக இக்கோவில் போற்றப்படுகிறது. இத்தலம் அன்னையின் கால் கட்டை விரலோடு சேர்ந்த வலது பாதம் விழுந்த தலமாக போற்றப்படுகிறது. இங்கே குடிக்கொண்டு இருக்கும் அன்னையை இவ்வூர் மக்கள் மாதாபாரி என்று அன்போடு அழைக்கிறார்கள். பைரவர் திரிபுரேஷ் என்று போற்றப்படுகிறார். தீர்த்தம் கல்யாண் சாகர். இந்த கோவில் ஆமையின் திமிலை ஒத்த ஒரு சிறிய குன்றின் மீது அமைந்துள்ளது. எனவே இத்தலம் கூர்ம பீட்டம் என்று போற்றப்படுகிறது. வடகிழக்கு மாநிலங்களில் அமையப்பெற்ற காமக்யா கோவிலுக்கு நிகரான மிகவும் சக்தி வாய்ந்த கோவிலாக இக்கோவில் பார்க்கப்படுகிறது. இங்கே வீற்றிருக்கும் அன்னையின் பெயராலேயே இந்த மாநிலமும் தன் பெயரை திரிபுரா என்று அழைக்கப்பெற்றது. இக்கோவிலின் தல புராணத்தை இப்ப பார்க்கலாம். 15ஆம் நூற்றாண்டுல ஆட்சி செய்த மன்னர் தன்யமாணிக்கருக்கு ஒரு நாள் இரவிலே அவர் கனவில் அன்னை தோன்றி அன்றைய தலைநகரான உதய்பூருக்கு அருகில் உள்ள மலை அடிவாரத்துல தனக்கு ஒரு கோவில் எழுப்புமாறு கூறினார். ஆனால் அந்த இடத்தில் ஏற்கனவே ஒரு விஷ்ணு கோவில் எழுப்பப்பட்டு இருந்தது. இதனால மிகவும் குழப்பம் அடைந்தார் மன்னர். மறுநாள் இரவிலும் அன்னை அவர் கனவிலே தோன்றி அக்கோவிலே தன்னை பிரதிஷ்டை செய்து பூஜிக்குமாறு கூறினார். மறுநாள் காலை மன்னர் தனது குலகுருவை கூப்பிட்டு தான் கண்ட கனவினை எடுத்து கூறினார். குலகுருவும் பரபிரம்மத்தின் பல்வேறு வடிவங்கள் தான் விஷ்ணுவும் சக்தியும் என்று எடுத்து கூறினார். மன்னர் புரிந்து கொண்டார். அதன்படி கிபி 1501ஆம் ஆண்டு இக்கோவில் உருவாக்கப்பட்டது. வைணவத்துக்கும் சாக்தத்துக்கும் இடையிலான ஒற்றுமைக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இந்த கோவில் விளங்குகிறது. நாம பார்க்கிற இந்த கோவில் 3 அடுக்கு கூரையுடன் கூடிய சதுரமாக கட்டப்பட்ட ஆலயம். பெங்காலி ஏக்கரத்னா பாணியில இந்த கோவில் கட்டப்பட்டிருக்கு. கோவிலின் கருவறையில கருங்கல்லில் ஆன 2 விக்கிரகங்களை நாம தரிசிக்கலாம். 5 அடி உயரமுள்ள மிகப்பெரிய விக்கிரகமாக கருதப்படும் அன்னை திரிபுர சுந்தரியின் சிலை. இவளை மாதாபாரி அல்லது பெரியம்மா என்று உள்ளூர் மக்கள் அழைக்கிறார்கள். இவள் நின்ற கோலத்திலே தலையில் கிரீடம் தரித்து கையில் சூலம் ஏந்தி அபய வரத ஹஸ்தத்துடன் தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு அருள் புரிகிறார். மூ உலகிலும் இவளை போன்ற பேரழகி கிடையாது என்பதை உணர்த்தும் வகையில திரிபுர சுந்தரி என்ற நாமத்தோடு இங்கே வீற்றிருக்கிறார். அவளுக்கு பக்கத்துல சோட்டாமா, அதாவது சின்னம்மா என்று அழைக்கப்படும் சிறிய 2 அடி உயரம் கொண்ட மற்றொரு விக்கிரகம் அன்னை சண்டி தேவியாக வழங்கப்படுகிறார்.
திரிபுராவை ஆட்சி செய்த மன்னர்கள் போருக்கு செல்லும் பொழுதெல்லாம் கூடவே சண்டி தேவியின் சிலையையும் எடுத்துக்கொண்டு செல்வார்களாம். போரிலே அவர்களுக்கு பக்கபலமாக இருந்து வெற்றியை கொடுப்பவளாக அவள் போற்றப்பட்டார். கோவிலுக்கு பக்கத்தில் கல்யாண் சாகர் என்னும் ஏரி அமைந்திருக்கு. இங்கு அரிய வகை போஸ்டமி ஆமைகள் வாழ்கின்றன. மாதா திரிபுர சுந்தரி கோவில் கூர்ம பீடம் என்பதால் இங்கே இருக்கும் ஆமைகள் புனிதமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்ல, இக்கோவில் ஒரு விஷ்ணு கோவிலாக இருந்தது. மேலும் கூர்மம் விஷ்ணுவின் அவதாரம் என்பதால் இந்த ஆமைகளை மக்கள் புனிதமாக கருதி உணவளித்து வணங்குகிறார்கள். போஸ்டமி என்பது வைணவ பிராமணர்கள் அல்லது விஷ்ணுவை வணங்கும் துறவிகள் என்று வங்காளத்துல பொருள்படும். இறைவனை வணங்கும் மகான்களே இக்குலத்தில ஆமையாக வாழ்ந்து வருவதாக ஐதீகம். இதனாலும் இந்த ஆமைகள் மிகவும் புனிதம் வாய்ந்தவையாக இவ்வூர் மக்களால் கருதப்படுகிறது. நவராத்திரி பண்டிகைகள் இக்கோவிலில் மிக விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் தீபாவளி பண்டிகையின் போது மிகப்பெரிய மேளா நடைபெறுகிறது. அதில் கலந்து கொள்ள 20 லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் ஒன்று கூடுகிறார்கள். அந்த சமயத்துல அன்னைக்கு மிருக பலி இங்கே கொடுக்கப்படுகிறது. கோவிலுக்கு வரும் பக்தர்கள் ரத்த ஜாப்பா என்று சொல்லக்கூடிய சிவப்பு செம்பருத்தி மலர்களை அன்னைக்கு மாலையாக சாற்றுகிறார்கள். இக்கோவிலில் பேடா என்று சொல்லக்கூடிய பாலினால் செய்யப்பட்ட இனிப்பு பிரசாதமாக வழங்கப்படுறது. அன்னை திரிபுர சுந்தரியையும் சண்டி தேவியையும் வணங்கி வாழ்வில் எல்லா நலங்களையும் பெறுவோமாக. சர்வம் சக்திமயம்.